நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்குண்டான புதிய ஆன்லைன் வகுப்புகள் மற்றும் டெஸ்ட் பேட்ச் நம்ம சக்தி பயிலகத்தில் நடந்துகிட்ருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம இன்னையிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவிலையும் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு உண்டான மிக முக்கியமான ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, நம்ம புதிய பாடத்திட்டம் இப்போ அறிவிச்சிருந்தாங்க இல்லைங்களா, அது சம்மந்தமாக நீங்கள் படிக்கும் பொழுது பெரும்பான்மையான பகுதியில் எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, நம்ம பயிற்சி வினாக்கள், அதாவது நம்ம ஒவ்வொரு புக்லேயும் வரக்கூடிய Book back இருக்கு இருக்கு இல்லையா, அந்த மொழித்திறன் பயிற்சின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி தான் அதிகமாக சிலபஸில் வச்சுருப்பாங்க. இப்போ புதிய பாட புத்தகங்களுக்கு உண்டான பயிற்சி வினாக்கள் அந்த விடைகள் எல்லாம் பெரும்பாலும் கிடைக்கும். ஆனால் பழைய பாட புத்தகங்களுக்கு உண்டான விடைகள் பெரும்பாலும் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் இப்போ சிலபஸ் மாற்றினதுனால எந்த பகுதி நம்ம படிக்கணும், எந்த பகுதி படிக்க வேண்டாம், இப்போ அதே போல் எதை வந்து தவிர்க்கணும், அடுத்து பயிற்சி வினாக்களில் எதுக்கெல்லாம் நம்ம விடை தெரிஞ்சுக்கணும், எது வேண்டாம் அப்படிங்கிறது நிறைய பேர் குழப்பமாக இருக்கும். ஆக நம்ம அதற்குண்டான ஒரு தீர்வாகத்தான் நம்ம இப்போ வரக்கூடிய பதிவுகள் நம்ம போட போகிறோம். இன்னையிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு திங்கள் சாரி ஒவ்வொரு செவ்வாய், வியாழன், சனி ஒவ்வொரு வாரமும் இந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இயலாக நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே தெளிவாக நீங்கள் புக் இருந்து தான் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு படிக்க பாருங்கள். அதாவது எந்தெந்த ஒவ்வொரு புத்தகத்துலேயுமே எந்தெந்த பாட்டை அல்லது எந்தெந்த பகுதியை நீங்கள் படிக்கணும், புது சிலபஸ் பேஸ் பண்ணி எதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதே போல் பயிற்சி வினாக்கள்லேயுமே சிலது தேவை, சிலது தேவையில்லாமலாம் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம கிளியர் கட்டாக நம்ம பார்த்துக்கலாம். சொல்லப்போனால் இப்போ புது சிலபஸில் இப்போ புதுசாக மாற்றினாங்க இல்லைங்களா, அந்த புது சிலபஸில் பெரும்பாலும் எங்கே இருக்கும் அப்படின்னா பழைய புக்கில் தான் இருக்கும். நிறைய பேர் அந்த பழைய புக் இல்லாமல் இருப்பீங்க. அதை நெட்டில் பிடிஎஃப் ஃபைலாக கிடைக்கும். முடிஞ்சால் பிரிண்ட் போட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய நீங்கள் மார்க் பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? அதே போல் நம்ம சக்தி பயிலகத்தில் இப்போ புது சிலபஸ் பேஸ் பண்ணி புதுமையான அந்த புது சாரி புதுசாக வந்து டெஸ்ட் பேட்சும் போட்டிருக்கோம். அது இல்லாமல் ஆன்லைன் கிளாஸும் போட்டிருக்கோம். விருப்ப நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் ஆயிரம் ரூபா மட்டும்தான், ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுகள். இதில் திருக்குறளுக்கும் தனியாக கிளாஸ் எடுக்கப்படும். அது இல்லாமல் சிறப்பு தமிழ் அதை சார்ந்தும் சில முக்கியமான குறிப்புகள் தரப்படுற மாதிரி இருக்கும், சரிங்களா? சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்கு போகலாம். இதில் நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே வந்து ஒவ்வொரு இயலாக தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம முதன் முதலாக பார்க்கக்கூடியது என்னென்னா, பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் முதல் பருவத்தில் முதல் இயல், அதாவது வாழ்த்து பகுதி தான் இப்போ எடுத்தோன்னே நம்ம பார்க்க போகிறோம். வாழ்த்து பகுதியில் இங்கே பாடல் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படாது. அந்த ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு நீங்கள் படிச்சுக்கோங்க. இவர் சிலபஸில் இருக்காரான்னு பார்த்தோம்னா நம்ம பொதுத்தமிழ் பாட புத்தக பாடத்திட்டத்தில் சிலபஸில் கிடையாது. இருந்தாலும் நம்ம யூனிட் சிக்ஸாக மாற்றிருக்காங்க இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு. அதுக்காக நான் சொல்லக்கூடியது என்னென்னா, எந்த ஒரு ஆசிரியர் குறிப்பாக இருந்தாலும் முழுமையாக படிச்சுக்கோங்க. சரி, இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக என்பது நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா, ஆக இங்கே பார்க்கலாம். ராமலிங்க அடிகளார் எந்த ஊரில் பிறந்தார்? மருதூர் என்ற ஊரில் பிறந்தார்.
அவர் கடலூர் மாவட்டம் மருதூர் என்ற ஊரில் பிறந்திருப்பார். ராமலிங்க அடிகளாரது பாடல்கள் என்ன தலைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கு? திரு அருட்பா என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ நிரப்புக அப்படிங்கிற பகுதி சிலபஸில் இப்போ ஆட் பண்ணதுனால நீங்கள் முழுமையாக படிக்கணும். அடுத்து திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு இருபது அதிகாரங்கள் மட்டும் கொடுத்துருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இருபது அதிகாரங்கிறத தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ராவும் படிச்சு வச்சுக்கோங்க, அது நம்ம சேஃப்டி. ஏன் அப்படின்னா யூனிட் சிக்ஸில் திருக்குறள் பாட்டு இருக்கும். அப்போ திருக்குறள் அப்படிங்கிறது நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து முழுமையாகவே படிங்க. இங்கே ஒவ்வொரு அதிகாரத்துக்கு தலைப்பு என்ன, அதே போல் அந்த குறள், அந்த குறள் சார்ந்து வரக்கூடிய பொருள் விளக்கம், அது ஒவ்வொரு குறளுக்குமே உண்டான பொருள் கூறு, அதுவும் பழைய புக்கில் தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் முழுமையாக படிக்கணும். அது இல்லாமல் எந்தெந்த குறளில் அணி பயின்று வந்திருக்கோ அது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ குறள் முழுமையாக படிங்க. குறளுக்கு உண்டான குறிப்பு நீங்கள் படிச்சாகணும். ஏன்னா புது சிலபஸில் பொது தமிழில் திருக்குறள் அப்படிங்கிற அந்த திருக்குறள் பற்றிய செய்திகள் அல்லது மேற்கோள்களும் கொடுத்துருப்பாங்க. அப்போ நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதாவது குறளுக்குண்டான குறிப்புகளும் வள்ளுவருக்குண்டான குறிப்புகளும் நீங்கள் படித்தாகணும். சரிங்களா? அடுத்து இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்களை பார்ப்போம். எடுத்தோடனே என்ன, கோடிட்ட இடத்தை நிரப்புக. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? முப்பெரும் பிரிவுகள், மூன்று பிரிவுகளை உடையது. அறம், பொருள், இன்பம் என மொத்தம் மூன்று பிரிவுகளை உடையது. அடுத்து திருக்குறள் என்னவாக போற்றப்படுகிறது? உலக பொதுமறை என எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி இருக்கிற இருக்கிறதுனால உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. அடுத்து இங்கேயும் நிரப்புக தான், இது என்ன சரியான விடை மாதிரி கொடுத்துருக்காங்க. திருக்குறளில் எத்தனை அதிகாரம் இருக்கிறது? நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கு. திருக்குறள் எந்த நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, அதாவது அறம் சார்ந்த படைப்புகளில் ஒன்று. சரி, அடுத்து விடுபட்ட இட சீர்களை நிரப்புக. இது நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா? அதாவது எப்பயுமே அந்த விடுபட்ட இடம் சொல்லி வரும் பொழுது பெரும்பாலும் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திருக்குறளில் ஏதோ ஒரு வார்த்தையும் எடுத்துருவாங்க, அப்படிதான் கேட்பாங்க. அந்த வடிவம் தான் இங்கே இருக்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். சரிங்களா? அடுத்து தமிழ் தாத்தா உவேசா. ஆக நம்ம சிலபஸில் தமிழ் தாத்தா உவேசா இருப்பார். இந்த பாடம் மிக முக்கியம், முழுமையாக படிங்க. இந்த பாடம் படிக்கும் பொழுது புது டுவெல்த்து புக்கில் அந்த பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் ஒரு பாடம் வரும், அதில் வரக்கூடிய பாக்ஸு சேர்த்து படிங்கன்னா அங்கேயும் உவேசா வந்திருப்பார். இந்த ரெண்டே ரெண்டு பகுதி மட்டும் படித்தா ஒரு டாப்பிக்கே முடிஞ்சதாக அர்த்தம். ஆக உவேசா என்னென்ன மாதிரிலாம் அந்த ஓலைச்சுவடி, ஓலைச்சுவடியுடைய அந்த அச்சுப்பணி எப்படிலாம் இருந்தது, என்னென்ன மாதிரி எழுத்துக்கள் ஆரம்பத்தில் இருந்தது, எது இல்லை, அதாவது ரெட்டை சுழி கொம்பு இருந்ததா, அதே போல் புள்ளி வைக்கக்கூடிய வழக்கம் இருந்ததா, எல்லாமே அதில் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து அந்த ஓலைச்சுவடி எங்கே போய் சேகரிச்சுட்டு வந்தார், கொடுமுடி எந்த நாள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சேகரிச்சுட்டு வந்திருப்பார். அடுத்து அந்த ஓலைச்சுவடியில் எழுத்து முறை எவ்வாறு இருந்தது, இது எல்லாமே அதில் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து அவர் பதிப்பித்த அந்த ஓலைச்சுவடியுடைய இந்த நூல்களுடைய விவரங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ் மிக மிக முக்கியம். ஏன்னா ஒரு பதிப்பித்து வெளியிட்ட அந்த படைப்புடைய மொத்த எண்ணிக்கை இதுதான். சரிங்களா? இதெல்லாம் முக்கியம். அதன் பிறகு தான் கடைசீட்டில் தான் அவருடைய அந்த வாழ்க்கையை பற்றி இப்போ பேசியிருப்பாங்க. அதாவது அவர் எந்த ஊரில் பிறந்தார், உத்தமதானபுரத்தில். அதே போல் அவங்க அப்பா பேர் என்ன, வேங்கட சுப்பு. அடுத்து அவங்க சாமிநாதன் அப்படிங்கிற பேர் யார் வச்சுருப்பாங்க, அவருடைய ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அப்புறம் எப்போ பிறந்தார், எப்போ இறந்தார் அப்படிங்கிற கான்செப்ட் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் மிக முக்கியம் என்னென்னா அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறத, அவருடைய சுயசரிதை என்பது என் சரிதமாக வெளிவந்திருக்கும். இந்த புத்தகம், அதாவது இவருடைய வாழ்க்கை வரலாறு எதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடராக வெளிவந்திருக்குன்னா ஆனந்த விகடன் அப்படிங்கிற பத்திரிகையில் தொடராக வெளிவந்திருக்கும். இது எல்லாமே இதில் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து அவரை பற்றி வேறு சில குறிப்புகளும் பொதுமை பொதுவாக கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த பாடம் மிக மிக முக்கியம், முழுமையாக படிங்க. சரி, நம்ம இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் பார்ப்போம். பிரித்து எழுதுக. அதாவது ஓலைச்சுவடி இப்போ எப்படி பிரிக்கலாம்? ஓலை கூட்டல் சுவடி என பிரிப்போம். தமிழ் பணி, தமிழ் கூட்டல் பணி. குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சி கூட்டல் பாட்டு. சரிங்களா? அந்த ஒற்றை மட்டும் நம்ம எடுக்கிறோம். அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. இந்த சேர்த்து எழுதுக என வரும்பொழுது நீங்கள் கட்டாயம் புணர்ச்சி விதி ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, எழுத்து கூட்டல் ஆணி எப்படி சேர்த்து எழுதலாம்? எழுத்தாணி. அப்போ இங்கே என்ன விதி வந்திருக்குன்னா உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடி இருக்கும். அதன் பிறகு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றை வந்திருக்கும். அப்போ எழுத்தாணி என வந்திருக்கும். ஏன்னா எழுத்து என்பது ஒரு குற்றியலுகரம் தானே, இப்போ அங்கே அந்த விதி வந்திருக்கா இருக்கும். அப்போ எழுத்து கூட்டல் ஆணி என்ன? எழுத்தாணி. அடுத்து பத்து கூட்டல் பாட்டு, பத்து பாட்டு. இப்போ வருமா வராதா? வரும். ஏன்னா எட்டு மற்றும் பத்து எண்களுக்கு அடுத்து கட்டாயம் ஒற்று வரும். வல்லினம் மிகுன்னு நம்ம பார்த்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து நிரப்புக. ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் யாரு? உ வே சாமிநாதர். உவேசாவுடைய வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? என் சரிதம். இதெல்லாம் வெளி வெளிவந்தது ஆனந்த விகடன் பத்திரிகையில வெளிவந்திருக்கும். உவேசா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் என்ன பணியை மேற்கொண்டார்? பதிப்பு பணி, அச்சுப்பணியை மேற்கொண்டார். அடுத்து உவேசா பிறந்த ஊர் உத்தமதானபுரம். உவேசா அவர்களை நாம் எந்த மா என்ன பெயரை வைத்து அழைக்கிறோம்? தமிழ் தாத்தா என அழைக்கின்றோம் அழைக்கின்றோம். சரிங்களா? அடுத்து ஒரு துணைப்பாடம் வந்திருக்கும், அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா முன்னாடி படிக்க வேண்டியதாக இருந்தது, இப்போ புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இது நமக்கு தேவையில்லை. சும்மா ஃப்ரீ டைமில் படித்து வேணால் பாருங்கள், நமக்கு அது தேவைப்படாது. சரிங்களா? அடுத்து இலக்கணம் மொழித்திறன் இருக்கு இல்லைங்களா? அங்கே புது புக்கில் வரக்கூடிய இலக்கண பகுதி மிக முக்கியம். ஏன்னா அது நம்ம புது சிலபஸில் அப்டேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் தெளிவாக படிங்க. இலக்கணம் அப்படிங்கிறது நம்ம எதுக்காக படிக்கணும்? நாம் பேசக்கூடிய மொழியையும் எழுதக்கூடிய மொழியும் பிழை இல்லாமல் எழுதுவதற்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் நமக்கு தேவை. அதை பற்றி கொஞ்சம் சில தகவல் இருக்கும், படித்து பாருங்கள். இங்கே அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் உண்டான கான்செப்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம்னா மனிதனை குறிக்கக்கூடிய எழுத்து எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அகரம் தான். ஆ என்பது தான் மனிதனை குறிக்கக்கூடிய எழுத்து. இதில் ஆ என்ற எழுத்து எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா பழங்காலத்தில் மனிதன் வந்து வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தக்கூட பயன்படுத்திய அந்த அம்புக்கூட்டை வந்து குறிப்பிடுவதாக சொல்லப்பட்டிருக்கும். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இது படிங்க. அடுத்து எழுத்துகளும் மனிதர்களும் ஒரு டாபிக் இருக்கு இல்லையா? இது என்ன கான்செப்ட்னா இன எழுத்து அல்லது நட்பு எழுத்துன்னு நம்ம புக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதற்குண்டான ஒரு இது.
இந்த பகுதி நீங்கள் படிக்கணும். சரிங்களா? அடுத்து குறில் நெடில் வேறுபாடு அறிதல் நம்ம சிலபஸில் இருக்குது. இப்போ ஆட் பண்ண ஒரு டாபிக் இது, நீங்கள் படிக்கணும். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், படித்து பாருங்கள். குறில் நெடில் வித்தியாசம் அறிதல். அடுத்து அதற்குண்டான பயிற்சி வினாக்களுக்கு சில ஸ்கூல் பசங்க ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த பகுதி நமக்கு தேவை. சரிங்களா? இது எல்லாமே படிக்கணும். அடுத்து பாருங்கள், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிறது. பிரித்தெழுதுக அப்படிங்கிறது அவங்களே விடை கொடுத்துட்டாங்க. தமக்கு தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர், அன்பு ஈனும் அன்பு கூட்டல் ஈனும், நிழல் அருமை நிழல் கூட்டல் அருமை, இது நீங்கள் கொடுத்துட்டாங்க. அது சேர்த்தெழுதுக அப்படிங்கிறது அடுத்து வரும். இதிலே பாருங்கள், பிரித்தெழுதுகளை இன்னொரு பயிற்சி வினா கொடுத்துருக்காங்க. வழக்கு என்ப எப்படி பிரிக்கலாம்? வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறுப்பு புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லை தரம் கூட்டல் இல்லை. ஆக இது நமக்கு பாடப்பகுதியில் இருக்குது. அடுத்து சேர்த்தெழுதுக. பருப்புணவு பருப்பு கூட்டல் உணவு பருப்புணவு. கரும்பு கூட்டல் எங்கே கரும்பெங்கே. அவன் கூட்டல் அழுதான் அவன் அழுதான். அவள் கூட்டல் எங்கே அவள் எங்கே. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா குற்றியல் உகரமாக இருக்கிறதுனால உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் விதியின்படியும், இது இரண்டுமே வந்து மெய்யீராக வந்திருக்கிறதுனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதியின்படியும் புணர்ந்து வந்திருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம எப்பயுமே அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு பகுதி என்னென்னா, இந்த மாதிரி நம்ம புக்கில் வகுப்பறை திறன், கேட்டல் திறன், மதிப்பீட்டு கல்வி, மொழியோடு விளையாடுன்னு சில பகுதி கொடுத்துருப்பாங்க. அது அந்த அளவுக்கு நம்ம படிக்க மாட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே படிக்கணும். ஏன்னா சிலபஸில் இதுதான் அதிகமாக இருக்கும். என்ன அப்படின்னா, கீழ்காணும் தொடர்களில் இருக்கக்கூடிய குறிநெடில் வேறுபாடு அறிந்து சரியான வார்த்தையை கொண்டு போய் இந்த இடத்துல நிரப்புன்னு சொல்கிறாங்க. குறிநெடில் வேறுபாடுங்கிறது நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா? அமுதன் பால் குடித்தான் நெடிலாக வந்திருக்கு. இங்கே என்ன பல் பல் வருமா? வராது. அப்போ பால் குடித்தான். தென்றல் பாடம் படித்தாள். சிற்பி சிலை செதுக்கினான். கடையேழு வள்ளல்களில் ஒருவர் யாரு? பாரி. முகிலனின் பாட்டி கதை கூறுவார். ஓகேங்களா? அடுத்து வர்றது தேவைப்படாது, இதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. சும்மா படித்து பார்க்கலாம். இது நம்ம தேவையில்லை, சிலபஸ்லேயே கிடையாது. இன்னும் தேவையானதை அடுத்து நான் மார்க் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் பாருங்கள். அடுத்து கோடிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு சிலபஸில் என்னவா கொடுத்துருப்பாங்கன்னா, அடைப்புக்குள் இருக்கக்கூடிய வார்த்தையை சரியான இடத்துல போய் நிரப்பணும் ஒரு சாப்டர் இருக்கும். அதற்குண்டான ஒரு பகுதி தான் இது. முயற்சிக்கு நோய் என்பது தடை இல்லை. எண்பத்தேழு வயது வரை உவேசா தமிழுக்காகவே உழைத்தார். முயற்சிக்கு வயது வரம்பு கிடையாது. கவலையை மறக்க உரிய வழி ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுவது. அடுத்து முயற்சி திருவினை ஆக்கும் என கூறியது யாரு? திருவள்ளுவர். ஓகேங்களா?
அடுத்து பாருங்கள், நம்ம புது சிலபஸில் ஆறாவது அல்லது ஏழாவது ஐந்தாவது யூனிட் நினைக்கிறேன். அதில் சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா, பத்தியை கொடுத்து அதற்குண்டான வினாக்களுக்கு வந்து விடையளிக்கணும்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த பேராவை படிச்சுட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ அதை நீங்கள் விடையாக சொல்லணும். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்றுனா பழைய புத்தகங்களில் பெரும்பாலும் பேராக்களை கொடுத்து கேள்வியாக கேட்டு வச்சுருப்பாங்க. அதிலெல்லாம் நீங்கள் படித்து தான் ஆகணும். இதை நீங்கள் அப்புறம் படித்து பாருங்கள், சரிங்களா? படித்து பார்த்துட்டு நீங்களே கூட விடையளிக்கலாம். இப்போ நான் விடை சொல்லிடுறேன். டேரி பாக்ஸ் அப்படிங்கிறவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? கனடா நாட்டை சார்ந்தவர். டேரி பாக்ஸ் எந்த விளையாட்டில் சிறந்து விளங்கினார்? கூடை பந்தாட்ட விளையாட்டில் சிறந்து விளங்கினார். டேரி பாக்ஸ் தன் வலது காலை இழக்க காரணம் என்ன? அதாவது வந்து இப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பார். அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எந்த ஒரு விளையாட்டுலையும் பங்கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவுறுத்திருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி அவர் என்ன பண்ணுறாருன்னா மாரத்தான் ஓட்டத்தில் ஓடுற அப்படின்னு சொல்லி கலந்துக்கிறார். ஓகேங்களா? அப்போ அவர் எந்த அவர் வலது காலை இழக்க காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சரிங்க நான் மாற்றி சொல்லிட்டேன்னா ஓகே, அவர் எதனால் அந்த வலது காலை இழந்திருப்பார் அப்படின்னா புற்றுநோயின் காரணமாக. சரிங்களா? புற்றுநோயின் காரணமாக வலது காலை இழந்திருப்பார். அடுத்து அந்த நாலாவது கேள்வி தான் விடை என்னென்னா, மருத்துவர் என்ன அறிவுரை சொன்னார் அப்படின்னா மராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதையும் மீறி அவர் என்ன பண்ணுறாரு, ஓடி இருப்பார். அப்போ நாலாவது கேள்விக்கு உண்டான விடை மாரத்தான் ஓட்டம். அடுத்து டேரி பாக்ஸ் புற்றுநோய் ஓட்டம் அப்படிங்கிறது எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? அவர் இறந்த இறந்துடுறாரு. அதாவது அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு தனது உடல்நிலையும் பொருட்படுத்தாமல் ஓடி கொஞ்சம் கு குறுகிய காலத்தில் இறந்து போயிடுவார். ஆக அவரது நினைவை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினைந்து, சரிங்களா, செப்டம்பர் பதினைந்து அன்னைக்கு டேரி பாக்ஸ் புற்றுநோய் ஓட்டம் அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. அப்போ பேராவை நீங்கள் படிக்கிறீங்க, அதுக்குள்ளாரையே அந்த ஐந்து கேள்விகளுக்கு முன்னாடி விடைகள் இருக்கும். சரிங்களா? இந்த வடிவம் நம்ம புது சிலபஸில் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், நம்ம கட்டம் கட்டி விளையாடுற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நமக்கு இங்கே தேவையான பாயிண்ட் எடுத்துக்கிறீங்க. அதாவது வார்த்தைகள் இங்கே கொடுத்துட்டாங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் முன்னாடி பொருள் கூறு. என்பிலது அப்படின்னா என்ன? புழு. மரம் என்றால் என்ன? வீரம். என்பு என்றால் என்ன? எலும்பு. வன்பால் என்றால் என்ன? பாலை நிலம். வழக்கு என்பது என்ன? வாழ்க்கை நெறி. சரிங்களா? அப்போ பொருள் கூறு மாதிரி கேள்வி கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து வரதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. இந்த கீழே வரக்கூடிய இந்த சும்மா உரையாடல் போன்ற வடிவங்கள் இதெல்லாம் நமக்கு எதுவும் தேவையில்லை, அதை விட்டுருங்க. சும்மா படிச்சு வேணால் பார்க்கல என்ன ஏதுன்ட்டு. அடுத்து இங்கே நிரப்புக. நிரப்புக அப்படிங்கிற கான்செப்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம இந்த பகுதி படிச்சாகணும். இணை எழுத்து அப்படின்னு நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா? அப்போ யானையிடம் உள்ளது என்ன? தந்தம். மெத்தையினுள் இருப்பது என்ன? பஞ்சு. பாருங்க, இணை எழுத்து மட்டும் கரெக்டாக நான் பாக்ஸ் பண்ணுறேன். நகை செய்ய பயன்படுவது என்ன? தங்கம். குளிர்ந்த காற்று தென்றல்.
விளையாட்டு பொருள்களில் ஒன்று பம்பரம். வலையில் இருப்பது நண்டு. அதை விடைகள் கீழே இருக்குது, அதை தான் செலக்ட் பண்ணி மேலே போட்டிருக்கேன். என்ன கான்செப்ட்? இணை எழுத்து கான்செப்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து நமக்கு அகர வரிசை என்பது சிலபஸில் இருக்கும். அந்த அகர வரிசைக்கு வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க. எல்லாமே என்ன வடிவம் அப்படின்னா சகர வடிவமாக தான் இச்சு வடிவமாக கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு என்ன வரும்? சங்கு. சங்கு என்பது ஒன்று. அடுத்து சாட்டை, அடுத்து சிந்தனை. இங்கே நம்பர் போட்டிருக்கு, அப்படி பார்த்துக்கோங்க. சிந்தனை. அடுத்து சீர்தூக்கு, சீர்தூக்கு. அடுத்து ஐந்தாவது சுற்றம், ஆறாவது சூளாமணி, அடுத்து ஏழாவது செய்யுள், எட்டாவது சேரலாதன், ஒன்பதாவது சொல்மாலை, பத்தாவது சோம்பல். சரிங்களா? அகர வரிசை என்பது மிக எளிமையான ஒரு பகுதி, காலங்காலமாக டஃப்பாக கேட்காத ஒரே பகுதி. தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் எண்களை அறிவோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அட்டவணை கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் இந்த சிலபஸில் இல்லை தான், இருந்தாலும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு அந்த ஓரெழுத்து ஒரு மொழி கான்செப்டில் கேட்கலாம். அப்போ கா என்ற எழுத்துக்கு என்ன அர்த்தம்னா ஒன்று, ஊ என்ற எழுத்துக்கு என்ன அர்த்தம்னா இரண்டுன்னு சொல்லிக்கணும் இல்லையா? இப்போ தமிழ் எண்கள் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் எக்ஸ்ட்ரா வந்து பத்துக்குண்டான வடிவம் என்ன பண்ணியிருக்காங்க, தா கா என்ற எண்ண எழுத்தை போட்டுட்டு சைஃபர் போட்டிருப்பாங்க. அது இல்லாமல் யா, யா என்றாலும் பத்து என்பது தான் அர்த்தம். சரிங்களா? அடுத்து இதெல்லாம் மேலே பார்த்ததுக்கு உண்டான ஒரு சிறு மதிப்பீடு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையும் செக் பண்ணிக்கலாம். பிரித்தெழுதுக. திரு அருட்பா, திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா. மொத்தம் எத்தனையோ பிரிச்சிருக்கிறோம், மூணாக பிரிச்சிருக்கோம். இந்த மாதிரி மூன்றாக பிரிக்கக்கூடிய வார்த்தைகளை முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கோங்க. திரு கூட்டல் அருள் கூட்டல் பா. அடுத்து என்பில் அதனை, நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. சொல்லப்போனால் இங்கே என்ன எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா என்பு கூட்டல் இல் கூட்டல் அதனைன்னு பிரிக்கலாம், அல்லது என்பு கூட்டல் இலதனை என பிரிக்கலாம். ஆனால் மிக முக்கியம்னா என்பில் கூட்டல் அதனை, இதுதான் சரியான வடிவம். சரிங்களா? வெவ்வேறு விதம் பிரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மிக முக்கியம்னா என்பில்லாததை போல தானே சொல்கிறாங்க. அப்போ எலும்பில்லாதது கூட்டல் அது போல அப்படிங்கிறது. அப்போ என்பில் கூட்டல் அதனை. ஃபர்ஸ்ட் நீங்கள் பிரிக்கக்கூடிய வார்த்தைக்கு பொருள் இருக்கான்னு பாருங்க. இஷ்டத்துக்கு பிரிக்கக்கூடாது, அது பிரிக்கப்பட்ட வார்த்தைக்கு பொருள் இருக்கா, இங்கே பிரிக்கப்பட்ட வார்த்தைக்கு பொருள் இருக்கா, அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்து பொருள் கூறு, வையம் என்றால் உலகம், மரம் என்றால் வீரம். அடுத்து சரியான விடை, உலக பொதுமறை என போற்றப்படுவது என்ன? திருக்குறள். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யாரு? உ வே சா. அதன் பிறகு கோடிட்ட இடத்தை நிரப்புக. திருவருட்பாவை இயற்றியது யாரு? வள்ளலார். சடகோ எந்த நாட்டை சார்ந்தவங்க? ஜப்பான் நாட்டு சிறுமி என்பது தான் இங்கே கொடுத்துருப்பாங்க, ஜப்பான் நாட்டை சார்ந்தவங்க. ஆக இதோட நம்ம ஆறாவது வகுப்புல முதல் இயல் அதற்குண்டான பயிற்சி வினாக்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த பதிவில் ஆறாம் வகுப்புக்கு உண்டான இரண்டாவது இயல் நாம் விளக்கமாக பார்க்கலாம். நன்றி.